சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹா. புன்னகை ராமாயணம் அரண்ய ஸ்பந்தம் பதினாறாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் ரசிக்க உள்ளோம். வில்லூர் சுவாமி ஒவ்வொரு நாளும் வடுவூர் ராமனை போய் தரிசிப்பார். ராமனுடைய புன்னகையை ரசிப்பார். அதை ரசிக்கும் போது Rama அருளாலே ராமாயண காட்சி ஒன்று அவர் திருவுள்ளத்தில் தோன்றும். அப்போது Rama பூத்த புன்னகையை அப்படியே ரசிப்பார். தான் எப்படி ரசித்தாரோ அதை அப்படியே ஸ்லோகமாக அருளுவார். அப்படி உருவானதுதான் மந்தஸ்மித ராமாயணம் என்ற இந்த புன்னகை ராமாயணம். அப்படி ஒரு நாள் வில்லூர் சுவாமி வடுவூர் ராமனை சேவிக்க போறார். சேவிக்க போகும்போது அவர் உள்ளத்துல Rama ஒரு காட்சி காட்டினாமா. என்னன்னா, வடுவூரிலே Rama, அருகிலே சீதா பிராட்டி, இந்த பக்கம் லக்ஷ்மணன், இந்த பக்கம் ஹனுமான், நால்வருமாக எழுந்தருளி இருக்கிறார்கள். இப்ப Rama என்ன பண்ணானா, சீதை கிட்ட ராமாயண சம்பவங்கள்ல ஆரண்ய காண்டத்துல என்னென்னலாம் நடந்ததுன்னு சொன்னானோ. அதாவது மாரீச்சன் வந்தது, அவனை Rama வதம் செய்தது, அதுக்கப்புறம் ராவணன் வந்து சீதையை அபகரித்து சென்றது, அதுக்கப்புறம் ஜடாயு அவர் மோட்சம் பெற்றது, இதெல்லாம் Rama சொல்லிக்கொண்டே வந்தானோ. அதுக்கப்புறம் சீத்தை அசோகவனத்திலே துன்புற்று இருந்தது, எல்லாத்தையும் சொன்னானோ. இதெல்லாம் கேட்டதும் சீத்தை சிரித்து விட்டாளாம். சீத்தை சிரித்ததை பார்த்து ராமனும் சிரித்தானாம். இதெல்லாம் துன்பமான விஷயங்கள் தானே. ஒரு மான் பின்னாடி Rama போய் மாரீச்சனை வதைக்கிறேன்னு போக, லக்ஷ்மணன் பின்னாடி போக, லக்ஷ்மணனை சுடுசொல் சொல்லி சீத்தை அனுப்புறா, அவன் பின்னாடி போக, அப்புறம் ஜடாயு மோட்சம், சீத்தை அங்கே சிறைவாசம் இருத்தல், இதெல்லாம் வருத்தமான சம்பவங்கள் தானே. ஆனா இதெல்லாம் Rama சொல்ல பக்கத்துல இருந்த சீத்தையும் சிரித்தாளாம், ராமனும் சிரித்தானாம். இப்போ வில்லூர் சுவாமி சிந்தித்தார், இது என்ன இவா கொஞ்சம் வருத்தமான செயல்களைத்தானே சொல்லிட்டு இருக்கா, வருத்தமான சம்பவத்தை நினைச்சா சிரிப்பு வருமானு யோசிச்சார். அதற்கான பதிலை Rama உணர்த்தினான். அதைத்தான் அரண்ய ஸ்பந்தத்தின் பதினாறாவது ஸ்லோகமாக வில்லூர் சுவாமி அருளியிருக்கிறார். புன்னகை ராமாயணம் அரண்ய ஸ்பந்தம் பதினாறாவது ஸ்லோகம். தாதிருக்ஷே நிகதே மிருகேத்த சகஜே சீதாம் விஹாயாகதே சீதாயா ஹரணே ஜடாயுஷிகதே சோகானுபூதிம் ததா அர்ச்சாயாம் து விசிந்திய தத் சமுதிதம் மந்தஸ்மிதம் யத் பிரபோ தன்மே தூரம் அபாகரோது துரிதம் சீதா சமேதஸ்யதே. வில்லூர் சுவாமி ராமனை பார்த்து சொல்றார், Rama எனக்கு புரிஞ்சு போச்சுடா. தாதிருக்ஷே நிகத்தே மிருகே, நீ மாரீச்சனை வதம் செய்தாய். நீ மாரீச்சனை வதம் பண்ணப்போ அவன் என்ன பண்ணிட்டான், ஹா சீதா ஹா லக்ஷ்மணான்னு Rama உன் குரலிலே ஒலி எழுப்பினான். உடனே அத சகஜே சீதாம் விகாயாகதே, அதனால லக்ஷ்மணன் உன் மனைவி சீதையை பிரிந்து வரும் சூழல் ஏற்பட்டது. ஏன்னா சீதை சுடுசொல் சொல்லி உங்க அண்ணாவுக்கு என்னன்னு போய் பாருன்னு லக்ஷ்மணனை அனுப்பிட்டா. அப்ப மாரீச்சனுடைய மரணம், அடுத்து லக்ஷ்மணன் சீதையை பிரிந்து வருதல், மூன்று சீதாயா ஹரணே, சீதாதேவியை ராவணன் அபகரித்து சென்று விடுகிறான். அந்த நேரத்தில் தான் ஒரு போலி சன்னியாசியாக ராவணன் வந்தான், சீதையை அபகரித்து சென்றான். அடுத்து ஜட்டாயுஷி கதே, ஜட்டாயுவையும் அவன் கொன்று அவர் கீழே விழுந்து மேற்கொண்டு அவரும் மோட்சம் பெறுறார். சோகானுபூதிம் ததா, சோக அனுபூதி, அதனால அத்தனை பேரும் சோகத்திலே மூழ்குகிறார்கள். சீதைக்கு ராமனை பிரிந்த வேதனை, ராமனுக்கோ சீதை போன வேதனை, ஜடாயு போன வேதனை, லக்ஷ்மணனுக்கோ சீதாராமர்கள் பிரிந்திருக்கிறார்களேன்னு அந்த வேதனை. இப்படி எல்லாரும் சோகத்துல இருந்தா இல்லையா? அந்த காட்சிய அர்ச்சாயாம் து விசிந்திய, இப்ப வடுவூர்ல அர்ச்சாவதாரத்துல இப்பதான் ராவணவதம் எல்லாம் ஆகி இனிதே பட்டாபிஷேகம் எல்லாம் ஆயிடுத்தோ இல்லையோ, இப்ப பட்டாபிஷேகம் ஆனதுக்கு அப்புறம் இப்ப இணைந்து இருக்கும் போது இப்ப சீதையோடு ராமன் இருக்கிறான், கூடவே லக்ஷ்மணன் இருக்கான், ஹனுமான் இருக்கான், இனி பிரிவில்லை என்று சேர்ந்து இருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது நினைச்சு பார்த்தாலாம், அப்ப இந்த மாதிரி எல்லாம் நடந்ததே, இதையெல்லாம் நினைத்து பார்க்கும்போது தத் சமுதிதம் மந்தஸ்மிதம் யத் பிரபோ, அதை நினைச்சு Rama உங்களுக்கெல்லாம் சிரிப்பு ஏற்பட்டதுன்னார். ஏன்னா இதுல ஒரு பெரிய மெசேஜ் என்னன்னா, முன்காலத்தில் நடந்த வருத்தமான சம்பவங்களை எல்லாம் ஒரு பேரானந்தம் நமக்கு கிடைத்தப்புறம் நாம நினைச்சு பார்த்தோம்னா நமக்கே சிரிப்பு தான் வருமா அதை நினைச்சு பார்த்தோம்னா. ஏன்னா கஷ்டப்படும் போது கஷ்டமா இருக்கே கஷ்டமா இருக்கேன்னு தோணும். பின்னாடி நாம ஒரு பெரிய சுகத்தை அடைந்து விட்டோம்னா சீச்சி இதுக்காகவா இவ்வளவு ஃபீல் பண்ணோம் அப்படின்னு நாம நினைப்போமா. ஒரு சின்ன உதாரணம் பாருங்கள். மோட்சம்ங்கிறது தான் பேரானந்தம். நாம எல்லாரும் வைகுண்டம் போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மோட்சம் அடைந்து வைகுண்டம் சென்ற பின் அப்போ பூமியில கஷ்டப்பட்டதை ஒருத்தன் நினைச்சு பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், பிளஸ் டூ எக்ஸாம்க்காக எப்படி படிச்சிருக்கான் அப்படின்னு பார்த்தா, அப்பா நாளைக்கு பிளஸ் டூ எக்ஸாம் எப்படியாவது நூத்துக்கு நூறு மார்க் வாங்கிடணும், தொண்ணூத்தொன்பது வாங்கினாலும் நினைச்ச சீட்டு கிடைக்காதே, அதனால நல்லா படிக்கணுமே நல்லா எழுதணுமே அப்படின்னு டென்ஷன் ஆயின்னு இருப்பான். இதை வைகுண்டம் போய் நினைச்சு பார்த்தா அவனே சிரிப்பானா, சிச்சி பிளஸ் டூ எக்ஸாம்க்காக இவ்வளவா டென்ஷன் ஆனோம், இங்க வைகுண்டத்துல பெருமாள் பக்கத்திலேயே உட்கார்ந்து ஆச்சாரியர்கள்லாம் கூடியிருக்க தொண்டு செய்து கொண்டிருக்கிறோம், இதை புரிஞ்சுக்காம இந்த பிளஸ் டூக்காக இவ்வளவா கஷ்டப்பட்டோம், அதுக்காக எக்ஸாம் அசால்ட்டா எழுதணும்னு அடியன் சொல்ல வரல, அதுக்காக ரொம்ப பயப்படக்கூடாது, ரொம்ப கவலைப்படக்கூடாது இல்லையா? அதனால உலகத்துல நாம எந்தெந்த சில்லி மேட்டருக்கெல்லாம் கவலைப்பட்டோங்கிறத அங்க போனப்புறம் நினைச்சு பார்த்தா நமக்கு சிரிப்பு தான் வருமா, சீச்சி இதுக்காக கவலைப்பட்டோம்னு. இதை சுவாமி வேதாந்த தேசிகன் தத்துவமுக்தா கலாபத்தில் அழகாக தெரிவிக்கிறார். பிராச்சீன பிராத்திகூல்ய கிரம விஷய தியா நைவ துக்கியேத் ததானீம். மோட்சம் போனதுக்கு அப்புறம் முன்பு எதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டானோ அதெல்லாம் இப்போ ஒரு வருத்தமாகவே அவனுக்கு தெரியாது. அது போல வரதராஜ பஞ்சாஷத் அதிலும் நாற்பத்தி ஒன்னாவது ஸ்லோகத்தில் சுவாமி தேசிகன் தெரிவிக்கிறார். நிர்வாபயிஷ்யதி கதா கரிசைல தாமன்னு துர்வார கர்ம பரிபாக மகாதவாக்னிம் பிராச்சீன துக்கம் அபிமே சுகயான் நிவத்வத் பாதாரவிந்த பரிச்சார ரசப்பிரவாகா.
காஞ்சி வரதராஜா, உன் திருவடிக்கு தொண்டு செய்யும் பேரானந்தம் எனக்கு கிடைத்து விட்டால் முந்தைய துக்கத்தெல்லாம் நினைச்சு நானே சிரிப்பேன்னார். அப்ப இது சொல்ற விஷயம் என்னன்னா, முந்தி நாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் நாம அதனுடைய இலக்கு ஒரு பேரானந்தத்தை அடைந்து விட்டோம் என்றால் அந்த கஷ்டமெல்லாம் பார்த்தா நமக்கே சிரிப்பு தான் வருமா, சீச்சி இதுக்கா நான் ஃபீல் பண்ணேன்னு. அது போல என்ன ஆயிடுச்சு, இப்போ சீதாராமர்கள் இணைந்து விட்டார்கள், லக்ஷ்மணனும் கூட கைங்கரியத்துக்கு இருக்கான், ஹனுமானும் கூட இருக்கார். இப்படி வடுவூர்ல எல்லாரும் சேர்ந்து தானே இருக்கா. இப்படி சேர்ந்து இருப்பதாலே அந்த கூடியிருக்கும் ஆனந்தத்திலே இவ அதெல்லாம் பேசும்போது இவாளுக்கே சிரிப்பு வந்துதான். சேச்சே, இதுக்காகவா இவ்வளவு ஃபீல் பண்ணோம், ராவணன் அபகரித்து செல்கிறான், அதுக்கப்புறம் இங்கே பிரியக்கூடிய சூழல், லக்ஷ்மணனை அனுப்பி வைத்த சூழல், இப்படியெல்லாமா நடந்தது என்று முந்தைய துக்கத்தை சுகமடைந்த பின் நினைத்து பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது. அந்த புன்னகையைத்தான் இப்போது நீ வடுவூரிலே வெளிப்படுத்துகிறாய். தன்மே தூரம் அபாகரோது துரிதம். Rama, அந்த புன்னகையானது அடியனுடைய பாபங்களையெல்லாம் போக்கி அருளட்டும். சீதா சமேதஸ்யதே, சீதையோடு கூடியிருக்கும் Rama, உன் புன்னகை என் எல்லா பாபங்களையும் போக்கட்டும்னு பிரார்த்திக்கிறார். அப்ப கருத்து என்னன்னா, Rama, முன்பு இந்த மாரீச்சனை நீ வதைத்தது, லக்ஷ்மணன் சீதையை பிரிந்தது, ராவணன் சீதையை அபகரித்தது, ஜடாயுவை அடித்து தள்ளியது, இந்த வருத்தமான சம்பவங்கள் கூட, அதுக்காக ஜடாயு மேல பாசம் இல்லையான்னு நினைக்க வேண்டாம். அவருக்கும் மோட்சம் கொடுத்து கைங்கரிய ஆனந்தத்தை பகவான் கொடுத்திருக்கார். அதனால அந்த கோணத்துலதான் பார்க்கணும். இதெல்லாம் இப்ப அர்ச்சாவதாரத்துல சேர்ந்து இருக்கும் போது நீங்க நினைச்சு பார்க்கும்போது அது உங்களுக்கு மகிழ்ச்சியைத்தான் கொடுத்தது. அதனால் புன்னகை செய்கிறாய். அந்த புன்னகை அடியனின் பாபங்களை எல்லாம் போக்கட்டும். அப்போ முதல் விஷயம், இந்த புன்னகைக்கான காரணம் என்னன்னா, முன்பு நடந்த சோகமான சம்பவங்களை பேரின்பம் பெற்ற பின் நினைச்சு பார்க்கும்போது சிரிப்பு வருகிறது, Rama புன்னகை செய்தான். ரெண்டு, இந்த ஸ்லோகம் நமக்கு உணர்த்தும் செய்தியும் அதுதான். இது மகாகவி காளிதாசனும் கூட ரகுவம்சத்துல பதினாலாவது சாப்டர்ல இருபத்தைந்தாவது ஸ்லோகத்தில் அற்புதமாக தெரிவிக்கிறார். தயோர் யதா பிரார்த்திதம் இந்திரியார்த்தான் ஆசேதுஷோ சத்மசுசித்திரவத்சு பிராப்தானி துக்கானி அபிதண்டகேஷு சஞ்சிந்தியமானானி சுகானி அபூவன். மகாகவி காளிதாசன் ஸ்லோகம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, சீதாராமர்கள் என்ன பண்ணாலாம், பட்டாபிஷேகம் ஆனதுக்கு அப்புறம் அரண்மனை சுவரில் எல்லாம் ராமாயண சித்திரங்களை எழுதி வைத்திருந்தார்களாம். அதை போய் பார்த்துட்டு இருக்கா. அப்ப பார்த்தா ஒரு சித்திரம், ராவணன் சீதையை அபகரித்து செல்வது. இதை பார்த்து சீத்தை சிரிச்சுட்டே சொன்னாலாம், இதோ பாருங்க, ராவணன் என்னை அபகரித்து செல்கிறான். இன்னொரு சித்திரம், கரன் தூஷணன் எல்லாம் சண்டைக்கு வரான், இதோ பாருங்கோ கரதூஷணன் சண்டைக்கு வரான். இதெல்லாம் சிரிச்சுட்டே சொன்னாலாம் சீத்தை. ஏன் சிரிச்சுட்டே சொல்றான்னா, ராமனை அடைதல்ங்கிற பேரானந்தம் கிடைச்சாச்சு இல்லையா, இந்த பேரானந்தம் கிடைத்ததாலே அந்த சின்ன சின்ன துக்கம் எல்லாம் என்னன்னே தெரியல.
அப்படின்னா பெரிய மெசேஜ் என்னன்னா, பகவானை அனுபவித்தல்ங்கிற பேரானந்தத்துல நாம மூழ்கி இருந்தோம்னா உலகியல் துக்கங்கள்லாம் ஒரு பொருட்டாகவே நமக்கு தெரியாது. அதைத்தான் இந்த புன்னகை நமக்கு உணர்த்துகிறது. மூன்றாவது, இதை ரசிப்போருக்கு என்ன பலன்? இந்த ஸ்லோகத்திலேயே இருக்கு. ஸ்லோகத்தை சேவிச்சுட்டே பார்த்துருவோம். தாதிருக்ஷே நிகதே மிருகேத சகஜே சீதாம் விஹாயாகதே சீதாயா ஹரணே ஜட்டாயுஷி கதே சோகானுபூதிம் ததா அர்ச்சாயாம் து விசிந்திய தத் சமுதிதம் மந்தஸ்மிதம் மத்பிரபோ தன்மே தூரம் அபாகரோது துரிதம் சீதா சமேதஸ்யதே என்று சொல்லி வருவோருடைய எல்லா பாபங்களையும் ராமனுடைய புன்னகையே போக்கும். அதான் பலன். அந்த புன்னகை நம் பாபங்களை எல்லாம் போக்கும். நன்றி, வணக்கம்.